திருச்சியில் C S I bishop படத்துடன் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு. பாஜக தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் என்ற பெயரில் ராமேஸ்வரத்தில் இன்று பாத யாத்திரையை துவக்குகிறார். இந்நிலையில் திருச்சி மாவட்ட பாஜக சார்பில் சில இடங்களில் பாஜக சிறுபான்மையினர் அணி துணைத் தலைவர் பாட்ஷா மற்றும் திருச்சி C S I bishop Chandrasekaran ஆகியோர் படங்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல்வர் என்ற வாசகத்துடன் வரவேற்பு போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய இந்த போஸ்டர் குறித்து C S I bishop Chandrasekaran தற்போது வீடியோ ஒன்றினை வெளியிட்டுள்ளார். இதில் பாஜக சிறுபான்மையினர் பிரிவை சேர்ந்த ஒரு சிலர் தனக்கு வந்து பொன்னாடை போர்த்தியதாகவும் தன்னை கேட்காமலே புகைப்படத்தை எடுத்துக்கொண்டதாகவும் விளக்குகிறார். தான் இந்த நடைப்பயணத்தில் கலந்து கொள்வதாக அவர்கள் ஒட்டியுள்ள இந்த போஸ்டருக்கும் தனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று அவர் வீடியோ வாயிலாக தெரிவித்துள்ளார். தற்போது அந்த காட்சியை பார்க்கலாம்.
நேற்றைய தினத்திலே என்னுடைய அலுவலகத்திலே நான்கு ஐந்து நபர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நடைபெறுகின்ற நடைப்பயணத்திற்கு நாங்கள் உங்களை அழைப்பு கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் வந்தார்கள். அழைப்பு கொடுத்தார்கள். ஒருவர் உடனடியாக எனக்கு பொன்னாடை போர்த்தினார். ஒரு புகைப்படம் ஒருவர் எடுத்தார். பிற்பாடு ஒரு அதை குறித்த விளம்பரத்தை என்னிடத்தில் கொடுத்தார்கள். அதில் என்னுடைய புகைப்படம் இருந்தது. நான் அவரிடத்தில் கேட்டேன், என்னுடைய புகைப்படத்தை ஏன் நீங்கள் போட்டீர்கள் என்று நான் கேட்டேன். ஐயா, இது சிறுபான்மை நலப்பிரிவின் சார்பாக நடத்துகின்றது, ஆகவே சிறுபான்மை தலைவர்களை நாங்கள் கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த படத்தை நாங்கள் போட்டோம் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், என்னுடைய சம்மதம் இல்லாமல் நீங்கள் இந்த என்னுடைய படத்தை போடுவது தவறு, அது சட்டப்படி குற்றம் என்று உங்களுக்கு தெரியாதா என்று நான் சொன்னேன். இல்லை ஐயா, நாங்கள் தெரியாமல் செய்து விட்டோம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். இதுதான் நடந்தது.